அஸ்ஸலாமு அலைக்கும். சிறையிலுள்ள MP ரஷீத்தின் தேர்தல் செலவின தகவலில் முரண்பாடு, பதிலளிக்க தேர்தல் ஆணையம் கெடு. நான் இப்போது படித்துக் கொண்டிருப்பது தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் செய்தியாகும். தீவிரவாத நடவடிக்கைகளுக்கு நிதி திரட்டிய குற்றச்சாட்டில் MP ஷேக் அப்துல் ரஷீத் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள நிலையில் அவரின் தேர்தல் செலவின தகவலில் முரண்பாடு இருப்பதாக அவருக்கு தேர்தல் ஆணையம் புதன்கிழமை நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. வரும் 5ஆம் தேதி எம்பியாக பதவி ஏற்க அவருக்கு நீதிமன்றம் 2 மணி நேரம் பரோல் அளித்துள்ள நிலையில் 2 நாட்களில் நோட்டீஸுக்கு பதிலளிக்க வேண்டும் என்று கெடு விதிக்கப்பட்டுள்ளது. தேர்தல் செலவினம் தொடர்பான தகவல்களை வழங்க மறுத்தல் அது மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் பிரிவு 1951இன் கீழ் 3 ஆண்டுகளுக்கு MP பதவியை பறிக்க வழிவகுக்கும் என்று அந்த நோட்டீஸில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த 2008, 2014ஆம் ஆண்டுகளில் ஜம்மு காஷ்மீரில் உள்ள லங்கேட் சட்டப்பேரவை தொகுதியில் சுயேட்சையாக போட்டியிட்டு வெற்றி பெற்றவர் ஷேக் அப்துல் ரஷீத். கடந்த 2019ஆம் ஆண்டு தீவிரவாத நடவடிக்கைகளுக்கு நிதி திரட்டிய குற்றச்சாட்டில் அவரை தேசிய புலனாய்வு முகமை NIA கைது செய்தது. தற்போது அவர் தில்லி திகார் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். அண்மையில் நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் ஜம்மு காஷ்மீரில் பாரமுல்லா தொகுதியில் சுயேட்சையாக போட்டியிட்ட அவர் அந்த தொகுதியில் போட்டியிட்ட ஜம்மு காஷ்மீர் முன்னாள் முதல்வர் உமர் அப்துல்லாவை சிறையில் இருந்தபடியே வீழ்த்தினார். இதைத் தொடர்ந்து அவர் எம்பியாக வெள்ளிக்கிழமை ஜூலை 5ஆம் தேதி பதவியேற்க 2 மணி நேரம் பரோல் அளித்து தில்லி நீதிமன்றம் செவ்வாய்க்கிழமை உத்தரவிட்டது. இந்நிலையில் ரஷீத்தின் தேர்தல் செலவின தகவலில் முரண்பாடு உள்ளதாக அவருக்கு பாரமுல்லா துணை மாவட்ட தேர்தல் அதிகாரி செவ்வாய்க்கிழமை நோட்டீஸ் அனுப்பினார். அந்த நோட்டீஸில் தேர்தலின் போது ரஷீத் ரூபா லட்சம் மட்டுமே செலவிட்டதாக அவரின் தேர்தல் செலவின் பதிவேட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே வேளையில் தேர்தல் பார்வையாளர்கள் பராமரிக்கும் நிழல் பதிவேட்டில் தேர்தலின் போது ரஷீத் 13,78,000 செலவிட்டதாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த முரண்பாடு குறித்து மாவட்ட தேர்தல் செலவின கண்காணிப்பு குழு முன்பாக ரஷீத் அல்லது அவரின் பிரதிநிதி 2 நாட்களில் ஆஜராகி விளக்கமளிக்க வேண்டும். தேர்தல் ஆணையத்திடம் உரிய காலத்தில் தனது தேர்தல் செலவின அறிக்கையை ரஷீத் சமர்ப்பிக்க வேண்டும். தேர்தல் செலவினம் தொடர்பான தகவல்களை வழங்க மறுத்தால் அது மக்கள் பிரதிநிதித்துவ சட்டப்பிரிவு 1981இன் கீழ் 3 ஆண்டுகளுக்கு MP பதவியை பறிக்க வழிவகுக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.